நான் வேளாண்மையை அரசு தொழிலாக மாற்றுவேன். வேளாண் இந்த பாருங்க, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, வளர்ச்சி, இது எங்களுடைய வரைவு. எங்கு பார்த்தாலும் தொழிற்சாலை இருக்கும். ஆனா கார் தயாரிக்கிறது, அலைபேசி தயாரிக்கிறது அதல்ல, கடல மிட்டாய் தயாரிக்கிறது, என்ன உற்பத்தி செய்யறது, பழக்கூழ் தயாரிக்கிறது, பழச்சாறு. என் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, வளர்ச்சி. வேலை இல்லை என்று யாரும் சொல்லக்கூடாது. பசி என்ற வார்த்தையே தமிழர் நிலத்துல இருக்காது, அழிச்சு. நாங்களே விவசாயம் செய்வோம், நாங்களே விவசாயம் செய்வோம். அவசர கூட்டம்லாம் வேளாண் பண்ணையிலே நடக்கும். திடீர்னு ஆலோசனை, அமைச்சருக்கு முதலமைச்சரா எங்கடா இருக்கா, மாட்டு பண்ணையில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க ஐயா, நடக்கும். நானே பால் கறப்பேன், என் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பேன், முட்டை கொடுப்பேன், சோறு நானே போட்டுருவேன். 5 கிலோமீட்டருக்கு மேலதான் நீ இரு சக்கரத்தை உந்துருளியை மயிலுந்தை பயன்படுத்தணும். 5 கிலோமீட்டருக்குள்ள குழந்தைகள் பெரியவர்களுக்கு தான் மயிலுந்து உந்துருளி பயன்படுத்துது. எல்லாருக்கும் சைக்கிள் கொடுத்துருவேன், சைக்கிள் தான் நீ போகணும். எரிபொருளை குறைக்க, காற்று மாசுபடுவதை கட்டுப்படுத்த எனக்கு வேற வழி தெரியாது. சட்டம் போடுவேன், 100 மரம் நட்டு ஒரு மரம் வெட்டு சட்டம் போட்டுருவேன். நீ மனிதர்களை வெட்டுவது எப்படி சட்டப்படி குற்றமோ அப்படி மரங்களை வெட்டுவதும் சட்டப்படி குற்றம், எழுதி போட்டுருவேன். கண்ணா பண்ணு மரத்தில வெட்ட முடியாது.